உழைச்சி சம்பாதிக்க வேண்டியதானே, எதுக்கு வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்லி கேக்குறீங்க.
எப்படிங்க உங்களுக்கு இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்க தோணுது?
சின்ன பையனை கல்யாணம் பண்ணியிருக்கிற, அவன் லைஃப் வீணா போகுது அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. அப்புறம் வந்து அவருக்கு வாரிசு இல்லையான்னு சொல்லி எல்லாம் எதுக்கு கேக்குறீங்க?
ஏங்க என் வாழ்க்கைங்க, எனக்கு பிடிச்சதான் அந்த விஷயம் செஞ்சிருக்கேன், சரிங்களா? நான் யாருக்கும் பாரமா இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க கார்த்தி சரோ. இன்னைக்கு வந்து என்ன வீடியோனா, சில முக்கியமான கமெண்ட்ஸ்க்கான ரிப்ளை தான். ரிப்பீட்டடா வருது இந்த கமெண்ட்ஸ். ஸோ அவங்களுக்கான ரிப்ளை தான் இது. நாங்க வந்து கமெண்ட்ஸ்க்கெல்லாம் ரிப்ளை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம். பட் வந்து அந்த கமெண்ட்ஸ் வந்து ரிப்பீட்டடா வந்திருக்குது, அதுக்கான கமெண்ட்ஸ் தான்.
நினைக்கிறோம்.
சார் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
என்ன கமெண்ட்ஸ் அப்படின்னா சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு முக்கியமான கமெண்ட்ஸ்னு சொல்ல முடியாது, ஆனால் வந்து ரிப்பீட்டடாக இந்த கமெண்ட்ஸ் வந்து அடிக்கடி வருது. என்னென்னா, நீங்கள் உழைச்செல்லாம் சம்பாதிக்க மாட்டீங்களா? வீடியோ போட்டு சம்பாதிக்கிறதெல்லாம் ஒரு பொழப்பா? கஷ்டப்படுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களாம் சம்பாதிக்கிறாங்க, அவங்கள போய் பாருங்க. நீங்கள் சும்மாவே வீட்டில் வந்துக்கிட்டு இப்படி வீடியோ போட்டுக்கிட்டு சம்பாதிக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வந்து கேவலமா இல்லையா அப்படின்லாம் கேட்குறாங்க. இது என்ன கேள்விங்கிறது எனக்கு சரியா புரியல. நீங்கள் கேட்குறது கேள்வியே கிடையாது. என்ன சொல்லப்போனால், எந்த ஒரு விஷயத்திலும் கஷ்டப்பட்டாதான் அதுக்கான பலன் கிடைக்கும், அதுக்கான சம்பளம் கிடைக்கும், அதுக்கான உயர்வு கிடைக்கும். ஸோ எந்த வேலையாக இருந்தாலும் சரி, இப்போ நாங்கள் வீடியோ போடுறோமே, இது எங்களுக்கு ஒரு வேலை தான். ஸோ இந்த வேலையிலையும் நான் சொன்ன மாதிரி எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் செஞ்சால் மட்டும்தான் நம்மளுடைய சேனலோ நம்மளுடைய வீடியோவோ நம்மளுடைய யார் யார் என்னங்கிறத தெரியப்படுத்துறத எல்லாமே டெவலப் ஆகும். சும்மாவே வீடியோ போட்டுக்கிட்டு சும்மாவே இருந்தாலும் உழைக்காம கஷ்டப்படாமல் எதுவுமே நமக்கு கிடைக்காது. சரி, நாங்கள் ஒவ்வொரு வேலையும் செய்கிறோம். இன்னும் எங்களுக்கான பெரிய அங்கீகாரம் கிடைக்கலினாலும் ஓரளவுக்கு நாங்கள் சம்பாதிச்சு வச்சிருக்கிற சொந்தங்கள் உறவுகள் இருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் யாரு, கார்த்தீஸ்வரர் யாருங்கிறது தெரியும். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு நல்ல பேரை தான் சம்பாரிச்சு வச்சிருக்கோம். அந்த சம்பாதிக்கிறது தான் எங்களுக்கு முக்கியம். அந்த பேரு புகழ் அது இருந்தால் போதும். காசு தான் உங்களுக்கு முக்கியம், வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சில பேர் சொல்றது வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு இந்த கேள்வி. அதே டைம் ரொம்ப கேவலமாகவும் இருக்கு இந்த கேள்வி. யார் கஷ்டம்? நீங்களும் கஷ்டப்படுவீங்க. நீங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க என்ன தொழில் செய்றீங்க, என்ன வேலை செய்றீங்கன்னு நான் சொல்லல. எந்த வேலை செஞ்சாலும் எந்த தொழில் செஞ்சாலும் நம்ம அந்த வேலை எதுக்கு செய்யறோம், தொழில் எதுக்கு செய்யறோம்? நம்ம அந்த வேலையை செஞ்சாதான் அதுக்கான ஊதியம் கிடைக்கும், அதுக்கான சம்பளம் கிடைக்கும், அதுக்கான நம்ம பணம் பொருள் கிடைக்குங்கிறக்காக நம்ம அந்த வேலையை செய்யறோம். ஸோ எதா இருந்தாலும் ஒரு தொழிலுக்கு ஒரு பணம் தேவை, அதனால அந்த வேலையை செய்யறோம். அதே தான் எங்களுக்கும். இது ஒரு எங்களுக்கு ஒரு வேலை. எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. நான் வண்டி ஓட்டுறேன், டிரைவர்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எனக்கு வாடகை இருந்தால் நான் வாடகை ஓட்டுறேன், கார் வாடகைக்கு போவேன். மிச்ச நேரத்தில் வந்து நான் ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் வீடியோஸ் போடுவேன் அப்படிங்கிறது நிறைய டைம் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இருந்தாலும் நீங்கள் இந்த கேள்வியை கேட்டு கேட்டு இந்த மாதிரி சொல்லி காசுக்காக இப்படி வீடியோ போடுறீங்க, உங்களுக்குலாம் அறிவு இல்லையா, கேவலமா இல்லையான்னு சொல்றீங்க. இது ரொம்ப ரொம்ப சங்கடமா இருக்கு. தயவுசெய்து இந்த மாதிரி கேட்காதீங்க, சரிங்களா?
கேட்கறதுக்கு கேள்வி இல்லைன்னு சொல்லி இதை மாதிரி கேட்காதீங்க. நாங்க மட்டும் இல்ல, நிறைய பேர் வந்து இதுல காசு எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இல்லைன்னு மட்டும் அவங்கள சொல்ல சொல்லுவாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. காசு வர ஒரே காரணத்திற்காக தான் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் நீங்க பாக்குறீங்க, எங்களுக்கு வியூஸ் போகுது, நீங்க லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, இது மட்டும் தான். எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களை விட வளர்ந்து வர சேனலுக்கு எல்லாத்துக்குமே நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. லட்ச லட்சமா எடுக்கிறவங்களும் இருக்காங்க, சரிங்களா? நாங்க அந்த அளவுக்குலாம் எடுக்கிறதே கிடையாது. எங்க வருமானத்துக்கு போதியதா இருக்குது. அது வந்து நாங்க என்ன பண்றோம் அப்படிங்கிறத வந்து எங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். தயவு செஞ்சு இந்த கேவலமான கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. அடுத்தது வந்து இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது இது எங்க ரெண்டு பேரோட லைஃப். நீங்க வந்து இவர் வந்து என்னை கல்யாணம் பண்ணதை பத்தி நீங்க எதுவும் பேசாதீங்க. நாங்க பேசியாச்சு, சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப நீங்க வந்து அவர் பாவம், அவரோட லைஃப்பை நீங்க வேஸ்ட் பண்ணிட்டீங்க, அவருக்குன்னு குழந்தை வேணும், ஏன் ஒவ்வொரு தடவையும் வந்து இந்த கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க அதை சொல்றீங்க? இனிமே அதை சொல்லாதீங்க. நாங்க முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம். நீங்க வந்து சொல்றதுனால வந்து எதுவும் மாற போறது கிடையாது. தேவையில்லாம இந்த கமெண்ட்ஸ் வந்து நீங்க பண்ணாதுங்க. அதுக்கு வந்து எங்களை என்கரேஜ் பண்ற மாதிரி, பாராட்டுற மாதிரி வாழ்த்துக்கள் சொல்லுங்க, நல்லா இருங்கன்னு சொல்லுங்க, அதுவே எங்களுக்கு போதும். நீங்க வந்து அட்வைஸ் பண்றீங்கன்னு பேர்ல வந்து இந்த மாதிரிலாம் நீங்க எதுவுமே இந்த மாதிரி விஷயத்தை பத்தி நீங்க கேட்கவே கேட்காதீங்க. ஏன்னா வந்து இதுவும் வந்து அதிகமா வரும். எங்களோட வீடியோஸ் கீழே பாத்தீங்கன்னா அதிகமா வரும். இவரோட லைஃப் நான் வீண் பண்ணிட்டேன், இவர் பாவம், ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஏங்க இவனை சின்ன குழந்தையா நான் ஏமாத்தி கல்யாணம் பண்றதுக்கு?
நான் சின்ன குழந்தையா, எனக்கு அறிவு இல்லையா?
ஏங்க எப்படி இருந்தாலும் எங்க வீட்டுல இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கதான் போறாங்க. புடிச்சு வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். யாரையும் அடிச்சு நாங்க புடுங்கி வாங்கி திங்க கிடையாது, யாரையும் ஏமாத்தி சாப்பிட கிடையாது. நாங்க சம்பாதிக்கிறத நாங்க சாப்பிட்டுட்டு இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா வந்து எங்களால முடிஞ்சதை நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். பொருளாதார வசதி வந்து எங்ககிட்ட இல்ல, போதிய பொருளாதார வசதி இல்ல, எங்ககிட்ட இருக்கிறத மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி நாங்க வந்து ஒரு லெவல்ல வந்து நாங்க போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க எல்லாம் பண்ணாதீங்க, சரிங்களா? நாங்க இதுதான் வந்து இந்த கமெண்ட்ஸுங்களுக்கு ரிப்ளை கொடுக்கறது கடைசியா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான கமெண்ட்டு, அம்மா பையன் அப்புறம் அக்கா தம்பி இருந்துட்டு போட்டோம். இப்போ நீங்கள் அக்கா தம்பி அம்மா பையன் சொன்னா நாங்கள் அந்த இது ஆயிடுவோமா, அந்த ரிலேஷன்ஷிப் ஆயிடுவோமா? எங்களுக்கு தெரியும் நான் புருஷன் பொண்டாட்டிங்கிறது சில பேர்த்துக்கு எங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும் நாங்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு. நீங்கள் சொல்கிறதுக்காக நாங்கள் ஒன்றும் அந்த மாதிரி ஆயிர போகிறதில்ல. உங்கள் கண்ணுக்கு வேணால் அப்படி தெரியல, கூட இருந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் எங்களோட லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு, நாங்கள் எப்படி லைஃப் நடத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். உங்களுக்கு வேணால் நீங்கள் அங்கே இருந்துட்டு விளையாட்டாக சொல்லலாம், இல்லைன்னா நீங்கள் கேவலமாக பேசலாம். அம்மா பையன் மாதிரி இருக்கு, அக்கா தம்பி மாதிரி இருக்கு, நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு போங்க, அந்த பையனோட வாழ்க்கையை நீங்கள் விட்டுருங்க அப்படி இப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு தெரிஞ்சுதான், எனக்கு பிடிச்சிதான் நான் கல்யாணம் பண்ணேங்கிறது நான் நிறைய டைம் தெளிவாக சொல்லிட்டேன் உங்ககிட்ட. எனக்கு என் லைஃப்ல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது இதனால, இந்த கல்யாணத்தினால, சரிங்களா? என் வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருக்கு, நாங்கள் சந்தோஷமா தான் இருக்கோம். நீங்க சொல்ற மாதிரி நினைக்கிற மாதிரி எங்க வாழ்க்கைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இனிமேல் வர பிரச்சனையை நாங்கள் அதை ஃபேஸ் பண்ணிக்குவோம், அது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளை பார்த்தாச்சு எங்கள் வாழ்க்கையில். நாங்கள் ஒவ்வொன்றா வந்து எல்லாமே ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இனி ஏதாவது பிரச்சனை இருந்தால் நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்குவோம், ஓகேங்களா? உங்களால் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது, எங்கனாலேயும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அதை மட்டும் தான் நான் சொல்கிறேன்.
எங்கனால உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? நீங்க வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணாம இருந்தாலே அதுவே போதும். உங்க கூட பிறந்தா ஒரு அக்கா ஒரு தங்கச்சியோ அவங்களுக்கு இப்படி ஒரு லைஃப் இருந்து அவங்க இந்த மாதிரி கல்யாணம் பண்ணியிருந்தா அவங்கள நீங்க இப்படிதான் சொல்லுவீங்களா? யோசிச்சு பாருங்க. எதுக்கு இப்படி எல்லாம் கேக்குறீங்க? நீங்களும் ஒரு அம்மா வயித்துல தானே பிறந்திருப்பீங்க, சொல்லுங்க பார்க்கலாம். நாங்களும் அந்த மாதிரி தானே ஒரு அம்மா வயித்துல பிறந்திருப்போம். உங்க கூட பிறந்த அக்காவா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், அண்ணனாவா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம். அதையே அப்படி கேக்குறீங்க, அது எப்படி உங்களுக்கு கேட்க தோணுது அந்த மாதிரி கேள்வி எல்லாம்? எனக்கு அதான் புரியல. எல்லாரும் போடுறாங்க, எல்லாரும் போற வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா அவங்க போறது எதுவுமே நல்லாவே இருக்காது. நான் உண்மையா தான் சொல்றேன், எதுவுமே நல்லா இருக்காது. ஆனா அதுல பார்த்தா ஆ சூப்பர், ஆ டாப், ஆ டக்கரு, ஆ அழகு அழகி, எதுக்குங்க சொல்லுங்க பாக்கலாம்.
கண்ணை கட்டிக்கிட்டு சொல்லிடுவாங்க போல, கண்ணை கட்டிக்கிட்டே சும்மா அது வந்துட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று அடிச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு நீங்க சொல்லிடுவீங்களாட்டு இருக்கு. உங்களுக்கு பிடிச்சதை பாருங்க, உங்களுக்கு பிடிச்சதை லைக் பண்ணுங்க. எங்களுதை பாருங்க, எங்களுது பிடிச்சதை நீங்க லைக் பண்ணுங்க, நாங்க சொல்லலை. அதே மாதிரி மற்றவங்களுக்கு நீங்க பாருங்க பார்க்காதீங்க, அது உங்களுடைய விருப்பம். நான் இதை பாருங்க அதை பாருங்க நான் சொல்ல மாட்டேன். எது நல்லா இருக்கு, எது நல்லா இல்லை, எது கேவலமா இருக்கு, எது ரசிக்கிற மாதிரி இருக்குதுன்னு பாக்குறவங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்தாப்புல நீங்க ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நல்ல விதமா சொல்லுங்க, அது உங்க விருப்பம். நான் அப்படிதான் சொல்ல வரேனே தவிர இதை பாரு அதை பாரு என்ன பாரு அடுத்தவங்களை பார்க்காத அப்படிலாம் நான் சொல்லலை. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியும், அதை நீங்க பாருங்க. நல்லா இருக்கிற வீடியோக்கு நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. என்னைக்குமே அதான். இப்போ நாங்களே தான் வீடியோஸ் பார்க்குறோம், மற்றவங்க வீடியோ பார்க்குறோம், நல்லா இருக்க வீடியோ சப்போர்ட் பண்ணுவோம். கேவலமா இருக்க வீடியோ நாங்கள் பார்க்க மாட்டோம், அவ்வளோதான், விட்டுருவோம். கமெண்ட் பண்றதோ பேட் கமெண்ட் பண்றதோ அப்படி பண்ணி இப்படி பண்ணலாம் நாங்கள் சொல்லவே மாட்டோம், விட்டுருவோம். பிடிச்சா பார்ப்போம், பிடிக்கலன்னா விட்டுருவோம். அதே மாதிரி தான் உங்ககிட்டயும் ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், உங்களுக்கு எங்களை பிடிச்சா பாருங்க, பிடிக்கலைன்னா விட்டுருங்க. கேவலமா தயவு செய்து ரொம்ப அசிங்கமாக மட்டும் கமெண்ட் பண்ணாதீங்க. எங்களுக்குன்னு இல்லை, மற்றவங்களுக்கும் சரி.
சேர்த்தி தான் பொதுவாக சொல்றேன் நான்.
நான் மத்தவங்களுக்கெல்லாம் நாங்க சொல்ல வரலீங்க, நீங்க எங்களுக்கு பண்ணாதீங்க.
சரிங்களா?
அதாவது கமெண்ட்ஸ் படிக்கிறவங்க சில பேர் இருக்காங்க, கமெண்ட்ஸ் படிக்காதவங்க சில பேர் இருக்காங்க. கமெண்ட்ஸ் படிச்சாதானே நம்ம ரிப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க போற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்காம இப்ப தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. நாங்க வந்து கமெண்ட்ஸை படிப்போம், எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுவோம். இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் வரவங்கள நாங்க வந்து கண்டிப்பா அதை நோட் பண்ணி வச்சுட்டு தான் அதுக்கான வீடியோ தான் நாங்க எடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் இன்னொரு கமெண்ட்ஸ் என்னன்னா, இவரை கல்யாணம் பண்ணிட்டனால இவருக்கு வந்து வாரிசு இல்லாம போயிருச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்றீங்க. நீங்க வந்து இதை நாங்க படிச்சு ரிப்ளை பண்ணணுங்கிறதுக்காக நீங்க பண்றீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதாவது இது எங்களோட லைஃப், நாங்க முடிவு பண்ணி நாங்க ஏத்துக்கிட்டது. நீங்க வந்து இதை வந்து எங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? இதையும் அப்படிதான் ரிப்பீட்டடா ஒருத்தவங்க சொல்லிட்டே இருக்காங்க. நீங்க இந்த மாதிரி இதை நீங்க சொல்லாதீங்க, சரியா? நீங்க ஒரு பக்கம் பின்னாடி உங்க முதுவை திரும்பி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்க முதுகுல இருக்கிற அழுக்கு என்ன அப்படின்னு. முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படிதான் இருக்கும், சரிங்களா? எப்பவுமே வந்து முன்னாடி பார்த்து நடங்க, பின்னாடி பார்த்து நடக்காதீங்க.
அவ்வளோதாங்க. நீங்கள் இந்த மாதிரி ரிப்பீட்டடாக எங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் கமெண்ட் வந்துச்சு, எங்களுக்கு அது சுத்தமாக ஏற்றுக்க முடியல, மனசு ஏற்றுக்கல. நீங்கள் ஏன் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு அதுக்கான கமெண்ட்டுக்கான ரிப்ளை பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ போட்டிருக்கோம். உங்களை கமெண்ட் பண்ணுறவங்களை நான் வந்து திட்டுறவங்களுக்காக நான் சொல்ல, எங்களுக்கு அந்த கமெண்ட் பிடிக்கல. ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, உங்களை நான் கமெண்ட் பண்ண வேணாம்னு சொல்ல, இந்த மாதிரி கேவலமாக அசிங்கமாக பண்ண வேண்டாம் ப்ளீஸ், ரிக்வெஸ்ட்டை நான் கேட்டுக்கிறோம். இதை சொல்கிறதுக்கு தான் நான் அந்த வீடியோ எடுத்ததே. சரி, ஓகேவா? சரி, இதோட எங்கள் வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.